பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 119ஆம் சங்கீதம் 113ஆம் வசனம். வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். தேவ ஜனமே, இந்த சங்கீதத்தில் ஒரு அழகான காரியத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். வீண் சிந்தனைகளை வெறுத்து வேதத்தில் பிரியப்படுகிற காரியம்தான் அது. ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மில் அநேகர் கூட வீண் சிந்தனைகளை தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய போகிறேன், என் திருமண காரியங்கள் எப்படி நடக்க போகிறது, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நான் எப்படி நல்ல வழியில் அமைத்து தரப்போகிறேன், என்னுடைய கடன் பிரச்சனைகள் இவ்வளவா இருக்கிறதே, அதை எப்படி நான் அடைக்கப் போகிறேன், நான் நேசித்தவர்கள் எல்லாம் எனக்கு எதிராய் மாறிவிட்டார்களே, தனித்து விடப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனே, எனக்கென்று யாரும் இல்லையே என்று இப்படிப்பட்ட வீணான சிந்தனைகளை நினைத்து நினைத்து நம்மை நாமே காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இப்படிப்பட்ட சிந்தனையில் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான எந்த காரியத்தையும் நம்மால் செய்ய முடியாது. நாம் முந்தினவைகளையே நினைத்து கொண்டிருப்போமானால் புதிய காரியத்தை பார்ப்பதற்கான முயற்சிகளை கூட நாம் எடுக்க மாட்டோம். ஆகவேதான் இங்கு தாவீது அழகாய் சொல்லுகிறார், நான் கடந்ததை நினைத்து புலம்பிக் கொண்டிருப்பதை நான் விரும்பவில்லை, அதை எல்லாம் நான் வீண் சிந்தனையாக கருதுகிறேன். அதை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்கும் போது, அந்த வேதத்தின் மேல் நான் மனமகிழ்ச்சியாய் இருக்கும் போது நான் நினைக்காத அநேக காரியங்கள் என்னில் வந்தடைகிறது என்பதை தாவீது கூறுகிறார். தேவ ஜனமே, சற்று யோசித்து பாருங்கள். அவர் வனாந்திரத்தில் இருக்கும் போது என் அண்ணன்கள் எல்லாம் நல்ல நிலைமையில் இருக்கிறார்களே, நான் மட்டும் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறேனே என்று கூட அவர் நினைத்ததாக வேதத்தில் எழுதப்படவில்லை. அப்படி என்றால் என்ன? அவர் அப்படிப்பட்ட சிந்தனைகளை வைக்கவில்லை. மாறாக அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட தனிமையின் நேரத்தில், அப்படி ஆடுகளை மேய்த்து கொண்டு போகும்போது ஒருவரும் இல்லாத நேரத்தில் அவன் செய்கிற காரியம் ஆண்டவரை துதிக்கிறான். கரடி வருகிறது, சிங்கம் வருகிறது, இப்படி இந்த ஆட்டிற்காக என் உயிரை கொடுக்க வேண்டுமா, என் உயிரை பணயம் வைக்க வேண்டுமா என்று எதையும் யோசிக்கவில்லை. என் ஆடுகளை காப்பதற்கு நான் இவ்வளவு முயற்சி எடுக்க ஆண்டவர் எனக்கு உதவி செய்திருக்கிறாரே, ஆகவே நான் அவரை துதிக்கிறேன். இந்த ஆட்டிற்கு நான் மேய்ப்பராய் இருக்கிறேன், ஆனால் எனக்கு அவர் மேய்ப்பராய் இருக்கிறாரே என்று அவருடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் ஆண்டவரை முன்வைத்து பார்த்ததினால்தான் ஆண்டவர் அவரை ராஜாவாக உயர்த்தினார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை அவன் முந்தினவைகளை நினைத்து அவருடைய அண்ணனுடைய நிலைமைகளை நினைத்து நினைத்து இருந்திருப்பானானால் ராஜாவாக இவன் உயர்த்தப்பட்டிருப்பானா என்று தெரியவில்லை. ஆனால் அவன் அன்றைக்கு தாவீது அந்த சிந்தனைகள் எல்லாம் வெறுத்த போது ஆண்டவரிடத்தில் பிரியமாயிருந்த போது ஆண்டவர் அவனை இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் வீணான சிந்தனைகளை வெறுத்து விடுங்கள். மனுஷரை எப்படி பிரியப்படுத்தலாம் என்று நீங்கள் நினைப்பதை விட்டு விடுங்கள். இந்த காரியத்தை நான் எப்படி செய்ய போகிறேன் என்று அதிகம் யோசிப்பதை விட்டு விடுங்கள். இவ்வளவு தேவைகள் இருக்கிறதே, நான் என்ன செய்ய போகிறேன்? உதவி கேட்டால் ஒருவரும் எனக்கு உதவி செய்ய வரவில்லையே, நான் எப்படி சமாளிக்க போகிறேன் என்று வீணானவைகளை நினைத்து நினைத்து உங்களுடைய உடம்பை கெடுத்துக் கொள்வதை விட ஆண்டவருடைய வேதத்தின் மேல் பிரியமாயிருங்கள். வீணான காரியங்களை நினைப்பதினால் உங்களுடைய பலன்தான் வீணாய் போகும். மாறாக ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். ஆண்டவரே, உம்முடைய வேதம் தான் என் மன மகிழ்ச்சி என்று சொல்லி பாருங்கள். ஆகவேதான் தாவீது எழுதுகிறார், உம்முடைய வசனம் என் மனமகிழ்ச்சியாய் இல்லாதிருந்தால் நான் என் துக்கத்தில் மரித்து போயிருப்பேன் என்று. அப்படி என்றால் என்ன? உம்முடைய வார்த்தையை படிக்கும் போது என் கவலைகளை, கஷ்டங்களை, என்ன செய்ய போகிறேன் என்று பயங்களை எல்லாம் மறந்து விடுகிறேன். உம்முடைய வசனம் எனக்கு மனமகிழ்ச்சியாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, வீணானவைகளை நினைத்து கொண்டிருப்பீர்கள் என்றால் வீணான பயமும் கலக்கமும் கவலையும் கண்ணீரும் தான் அதிகமாகும். மாறாக ஆண்டவருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். அவர் உங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். அவருக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னதை எப்பொழுது தர வேண்டும் என்று நன்றாக தெரியும். நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் அவர் சரியான நேரத்தில் அதை உங்களுக்கு கொடுக்க அவர் போதுமானவர். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், அவருடைய வேதத்தில் பிரியமாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.